திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் இளையான்குடி மாற நாயனார் அவரை பற்றி பார்க்கலாம். இளையான்குடி என்னும் ஊரிலே வேளாளர் மரபிலே பிறந்தவர் தான் இவர். சிவபக்தியிலும் சிவனடியார் பக்தியிலும் சிறந்து விளங்கினார். அவருடைய வீட்டுக்கு யார் எந்த சிவனடியார் வந்தாலும் தவறாது அமுது அளித்து வருவதை ஒரு தொண்டாகவே செய்து கொண்டு வந்தார். இறைவன் அவரை சோதிப்பதற்காக, அதாவது உலகத்துக்கு அவரை தெரியப்படுத்தணுன்றது தான் நம்ம சோதிப்பது அப்படிங்கிறது சொல்கிறோம். அதனால் அவருக்கு வறுமையை அளித்தார். கடுமையான வறுமையிலும் தம் இல்லத்திற்கு வரும் சிவனடியார்களுக்கு உணவு படைக்க மறந்தாறு இல்லை அவர். மழைக்காலத்தில் ஒரு நாள் இரவு இளையான்குடி மாறநாயனார் உணவின்றி நீண்ட நேரம் விழித்திருந்தார். அவருக்கும் அவங்க ஒய்ஃப்க்குமே சாப்பாடு இல்லை. அச்சமயம் பெருமான் சிவனடியார் வேடம் தாங்கி பசி என்று நாயனார் வீட்டு கதவை தட்டினார். இளையான்குடி மாற நாயனார் என்ன பண்ணார், அவரை வரவேற்று இருக்க செய்து, வீட்டில் அரிசி இல்லை, நெல் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ தான் நெல் வந்து மார்னிங் வந்து விதைச்சிட்டு வந்திருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னு அவரோட ஒய்ஃப் கிட்ட கேட்டதும், போய் அதை வாரிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் அமுது செய்ய முயற்சிக்கிறேன் அப்படின்னுவார். இதில் இளையான்குடி மாற நாயனார் என்ன அறுசுவை உணவும் எப்பயுமே கொடுப்பார். அப்போ நள்ளிரவில் அந்த கொட்டு மழையிலையும் இடியும் மின்னலுக்கு இடையில தலையில் ஒரு கூடையை கவுத்துன்னு இளையான்குடி மாறநாயர் வயலுக்கு சென்று அன்று விதைத்திருந்த விதை நெல்லை வாரி கொண்டு வந்து மனைவியிடம் கொடுத்தாரு. அந்த கொல்லையிலேருந்து அந்த முளைத்திருந்த அந்த செடி, கீரை செடிங்களாம் இருக்கும்ல, பூ, அந்த பயிர்கள்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா விறகு இல்லையேன்னு பார்த்தபோது வீட்டில் இருக்கிற அந்த கூரையில் இருக்கிற இதுவே எடுத்து அதையே விறகாக்கி எடுத்து சமைக்க ஆரம்பித்தார். மனைவியாரும் அமுது செய்து முடிச்சிட்டாங்க. அதுலேயுமே பார்த்திங்கன்னா அந்த அறுசுவையும் இருக்கிற மாதிரி. அப்புறம் இளையான்குடி மாறனார் கண் துயிலும் சிவனடியாரை மெதுவாக எழுப்பி திரு அமுது செய்யுமாறு அழைத்தார். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சோதியாய் எழுந்து அவருக்கு காட்சி கொளித்தார். சிவபெருமானும் உமாதேவியாரோடு விடை மீது எழுந்தருளி உணவை அன்பர்களுக்கு அனுதினமும் அளித்து வந்த நாயனாருக்கும் நாயகியாருக்கும் சிவகதி அளித்து அருளினார். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த அறுசுவை உணவுன்றதை மாறாமல் இளையான்குடி மாறனார் கொடுத்து வந்தார். இதில் இன்னொரு செய்தி என்னென்னா, அவர் நெல் விதை விதைத்த இடத்துல பெருமானுக்காக வாரி கொண்டு வந்த இடத்துல இன்னிய வரைக்கும் ஒரு புல்லு கூட முளைக்கலை அப்படின்றாங்க. இதை வந்து ரொம்ப பெரிய விஷயம். இதில் இன்னொன்று என்ன சொல்லலாம் அப்படின்னா, இறை வழிபாட்டை ஆராதனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடியவர்களுக்கு அன்னமிட்டு வழிபடுவதை என்ன சொல்லுவாங்க, சாமாராதனை அப்படின்னு சொல்லுவாங்க. சம அப்படின்னா நன்றாக, ஆராதனைனா வழிபாடு. கன்றின் உதவி இல்லாமல் பசுவிடம் பால் பெறல் ஆகாது. அதே மாதிரி தான் அடியவரின் துணை கொண்டே ஐயனின் திருவருளை பெற முயல வேண்டும் அப்படின்றது இவருடைய கதையிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அடியாருக்கு செய்யும் வழிபாடு இறைவனை சென்றடையும் என்பதை திருமூலர் தன் திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு. திருநீறு பூசிடும் தொண்டர்களுக்கு ஒரு பிடி அன்னம் தந்தால் வேத முறைப்படி வேள்விகள் செய்யும் அந்தணர்கள் கோடி பேர்களுக்கு உணவு தந்த புண்ணியம் கிட்டும் என்பதே திருஞான சம்பந்தரும் பின்வருமாறு சொல்கிறார். மண்ணிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் அப்படின்னு. உலகிலே மனிதராக பிறந்த பயன் அடியாருக்கு அமுது செய்வித்தலே. இளையான்குடி மாறநாயனார் தன்னுடைய வளம் சுருங்கினும் மனம் சுருங்காது அடியவருக்கு அன்னம் அளித்தமையால் சிவகதி அடைந்து நாயன்மார்களில் ஒருவராக திகழ்ந்தார். திருச்சிற்றம்பலம்.